ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் human body பார்ட்ஸோடைய ஃபஸ்ட்டு பார்ட்டாக பிரெயினை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாடி பார்ட்ஸில் ஹார்ட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னாலும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஹார்ட்டை விட brain தான் ஃபஸ்ட்டு ப்ளேஸை பிடிக்குதுன்னு சொல்லுவேன். நம்ம பாடி ஒவ்வொரு நாளும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகுது. அப்படி ஒர்க் ஆகிறதுக்கான நம்ம body parts எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது யார் தெரியுமா? நம்ம மூளை தான். அந்த மூளை எப்படி ஒர்க் ஆகுது, அது எப்படி நம்மளை பாதுகாக்குது, நம்ம எப்படி அதை பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இல்லை, பிரைனுங்கிறது ஒரு கண்ட்ரோல் ரூம் மாதிரி. நாம் சிரிக்கிறது, பேசுகிறது, நடக்கிறது, ஓடுறது, இப்படி எல்லாத்துக்கும் மூளை தான் வந்து ஆர்டர் போடுது. நம்ம மூளையில் 3 பார்ட் இருக்குது: செரிபுரம், செரிபெல்லம், brain stem. செரிபுரம் இதை முன்மூளை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய திங்கிங்கு, மெமரி, க்ரியேட்டிவிட்டி இது எல்லாமே இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. செரிபெல்லம் இதை சிறுமூளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பேலன்சிங் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகுது. ஐ மீன் ஒரு கோஆர்டினேட்டர் மாதிரி நம்ம மூளை இயங்கிறதுக்கான ஒரு பேலன்சிங்கை க்ரியேட் பண்ணி அதை பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் இது யூஸ் ஆகுது. brain stem இதை மூளைத்தண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் mid brain, pons, medulla oblongata இதெல்லாம் இருக்கும். இது நம்ம சுவாசிக்கிறது, இதய துடிப்பு, ரத்த அழுத்தம் இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுக்காக, அதாவது நம்ம யோசிக்கலைன்னா கூட அதை ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆக்கிறதுக்காக மெயின்டைன் பண்ணுறது தான் இதோடைய ஒர்க்கு. இது எல்லாமே நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். பிரெயினில் நியூரான்ஸுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த neurons பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம பிரெயினில் 86 பில்லியன் neurons எல்லாம் இருக்குது. அது ஒவ்வொரு நியூரான்ஸும் இன்னொரு நியூரான்ஸோட கனெக்டாக இருக்கும். இது இன்ஃபர்மேஷன்ஸை எலக்ட்ரிக்கல் அண்ட் கெமிக்கல் சிக்னல்ஸ் மூலயமா ரிசீவ் பண்ணுறதுக்கும், ப்ராசஸிங் பண்ணுறதுக்கும், டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. இப்படி தான் நம்ம பிரெயினே ஒர்க் ஆகுது. நம்ம பிரெயினில் நீங்கள் எந்த ஒரு புது விஷயத்தையும் think பண்ணாலும் இந்த நியூரான் சிஸ்டம் தான் ஒர்க் ஆகும். ஒரு நியூரான் இன்னொரு நியூரான் கூட ஒரு ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணி அந்த மெமரியை க்ரியேட் பண்ணும். இந்த நியூரான் சிஸ்டம் 3 பார்ட்டாக ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு டென்ட்ரிட்ஸ், இது நியூரான்ஸில் இன்ஃபர்மேஷன்ஸை ரிசீவ் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு செல் பாடி ஜோமா, இது அப்படி ரிசீவ் பண்ணுற இன்ஃபர்மேஷனை கோஆர்டினேட் பண்ணி கலெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். தேர்டு ஆக்சான், இந்த ஆக்சான் அந்த இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு ஆக்ஷன் பொட்டன்டியில் கொடுத்து அதோடைய ப்ராசஸிங்கு ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணும். தென் ஆக்சான் டெர்மினல், இந்த ஆக்சான் டெர்மினலில் தான் நியூரான்லேருந்து இன்னொரு நியூரானுக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறதுக்கான கேப்பிங்கை க்ரியேட் பண்ணும். இந்த நியூரான் கேப்பை சைனப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. neurons 3 டைப்பில் இருக்கும். Sensory neurons, motor neurons, inter neurons அப்படின்னு. சென்சரி நியூரான்ஸுங்கிறது நம்ம பாடிக்கும் பிரெயினுக்கும் இடையில இன்ஃபர்மேஷன்ஸை பாஸ் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும்.
மோட்டார் நியூரான்ஸுங்கிறது சிக்னல்ஸை நம்ம மசில்ஸுக்கு பாஸ் பண்ணி அதை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். இன்டர் நியூரான்ஸுங்கிறது நியூரான்ஸையும் சென்ட்ரல் நியூரான் சிஸ்டமையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். அதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்கள் சென்சர் பண்ணி அதுக்கு ஒரு சிக்னல் பாஸ் பண்ணி அந்த சிக்னலை நம்ம பிரெயினோட கனெக்ட் பண்ணுறது தான் இந்த ப்ராசஸே. இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு நம்ம மொபைல் ஃபோனு கூட சொல்லலாம். மொபைல் ஃபோனில் ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர்னு சொல்லுவோம். நம்ம ஹார்ட்வேர் வழியாக, அதாவது ஒரு டச் ஸ்க்ரீன் மூலம், அது ஒரு ஹார்ட்வேர், அது வழியாக ஒரு ஆப்பை டச் பண்ணுறோம். அந்த ஆப்புங்கிறது ஒரு சாஃப்ட்வேர். இதில் ஓஎஸ்ங்கிற கான்செப்ட் இருந்து நம்ம டச் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷனை அதுக்கு கொடுத்து அதை ஓப்பன் பண்ண வைக்குது. இதே போல் தான் நம்மளுடைய பிரெயினும் ஒர்க் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் உங்கள் ஹேண்டை மேலே தூக்குறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஹேண்டை தூக்க ஸ்டார்ட் பண்ணும்போது neurons மூலயமா பிரெயினுக்கு சிக்னல் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ஹேண்டில் இருக்கிற ஆக்ஷன்ஸ் எல்லாமே நடக்குது. இதே போல் தான் நீங்கள் பார்க்கறது, படிக்கிறது, கேட்குறது, இது எல்லாமே அப்படி தான். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் பாஸ் ஆகி அதை மூளை வந்து ப்ராசஸ் பண்ணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் brain எப்படி ஒர்க் ஆகுது, அதோடைய நியூரான் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். பிரெயினோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனல். Konjam Seekiram Sollunga Boss.